நமது Tamil 24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சின்ன வண்டி அப்டேட்டடாக ஒரு வெர்ஷனில் தேடும் போது எல்லாருக்குமே மனசுக்கு வர ஒரே வண்டி, எல்லா ஆடியன்ஸுமே கவர் பண்ணுற மாதிரி வண்டி.
மெயின்டெனன்ஸ் கம்மி, அதே மாதிரி இன்சியல் அமௌண்ட்டும் கம்மி தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Eon தான் பார்க்க போகிறோம். இதை ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறதுக்கான காரணமே மக்கள் நிறைய பேர் எனக்கு சின்ன வண்டி அப்டேட்டடாக ஒரு வெர்ஷனில் தேடும் போது எல்லாருக்குமே மனசுக்கு வர ஒரே வண்டி Hyundai Eon petrol காராக தான் இருக்கும். ஏன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டி கம்மியாக இருக்கவங்களுக்காக இருக்கட்டும், ஓட்டி படிச்சுட்டு அடுத்த வண்டி அப்டேட்டடாக போகணும். அதே மாதிரி ஃபேமிலி யூஸ்ட்டுக்கும் சூப்பரான வண்டி, எல்லா ஆடியன்ஸுமே கவர் பண்ணுற மாதிரி வண்டி, யங்ஸ்டருக்குலாம் ரொம்ப பிடிச்ச வண்டி. ஏன்னா பிக்கப் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஹியூண்டாயோட இன்ஜின் பற்றி சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வண்டி தான். அதனால தான் இந்த வண்டியை ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம ஜெயமாருதி ஆட்டோகான் ஷோரூமில் தான் வந்து வந்திருக்கு. அது கூடுதல் அட்வான்டேஜ்னு சொல்லுவேன். அண்ணா எப்படியும் ஒவ்வொரு வண்டி பார்த்து பார்த்தா எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குது, பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க, எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முக்கியமாக ஃபைனான்ஸும் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே அண்ணாட்ட கேட்கலாம். அண்ணா, இந்த வண்டியோட டீட்டெயில்.
அனைவருக்கும் வணக்கம். 2016 மாடல்.
2016 மாடல்,
2016 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ரெண்டே ஓனர்.
ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வண்டி தெளிவாக எட்டு வந்திருக்கும். தெளிவாக எல்லாம் பாருங்கள்.
இயான் அதுலேயே முக்கியமாக அதுவும் இந்த வீல் கப்லாம் இன்னும் போடலை. நீங்கள் வீல் கப்லாம் போட்டால் இன்னும் வண்டி வேறு மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், வண்டி எல்லாம் தெளிவாக இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும். ரெண்டு ஓனர் கண்டிஷன் தான் முக்கியமாக.
வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள். வண்டியோட கலர் பொறுத்தளவுக்கு ப்ளூ கலரில் ஜம்முன்னு இருக்குது. இயானில் இது என்ன வேரியன்ட் தான்?
Era plus.
Era plus.
ஆமாம்,
ஓகே, டயர் பாயிண்ட்லாம்
டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு 80% இருக்கும்.
80% தாராளமாக இருக்கும்.
ஆமாம்,
கலருமே ஒரு சூப்பரான கலரு. இயானில் இந்த கலர் கொஞ்சம் ஒன் மோஸ்ட் வாண்டட் அப்படின்னு சொல்லலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள். AC, power steering, power windows, remote lock, key எல்லாமே வந்து வந்துருது. 4 டயருமே நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்குது.
ரெண்டு கீ வந்துடும்.
டபுள் கீ இருக்குது, ஸ்பேர் கீயும் சப்போர்ட் இருக்குது.
ஆமாம், ரெண்டு கீ வந்துடும்.
ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வந்துடும். முக்கியமாக இந்த வண்டியில் டச்சு செட்டு, நீங்கள் எக்ஸ்ட்ரா செட்டு போடணுங்க அவசியம் இல்லை. டச்சு செட்டு எக்ஸ்ட்ரா போட்டு தான் வச்சுருக்காங்க.
9 இன்ச்சில் இருக்குது.
அதுவும் 9 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டு தான் வச்சுருக்காங்க. Family car, budget car, maintenance இல்லாத ஒரு வண்டியாக வேணும், மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா இந்த வண்டியை எடுத்துடலாம். வண்டிக்கு என்ன ரேட்னா சொல்ல போகிறோம்?
மெயின்டெனன்ஸ் கம்மி, அதே மாதிரி இன்சியல் அமௌண்ட்டும் கம்மி தான்.
இன்சியல் அமௌண்ட் எவ்வளோ கட்டணும்?
இன்சியல் அமௌண்ட்டும் கம்மி தான். ஒரு 30,000 ரூபா இருந்தால் கையில் எடுத்துக்கலாம், வண்டி எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா. ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2 to 2.25 வரை ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாம்.
30,000 ரூபா கையில் இருந்தால் இயான் எடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் நேரில் வந்தால் இதுலேயே நெகோஷியபிள் ரேட் கட்டாயம் இருக்குது. இருக்கலாண்ணா?
கண்டிப்பாக.
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில் மகிழ் வண்ணநாதபுரத்தில் தான் நம்ம ஜெயமாருதி ஆட்டோகான் ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நேரில் வாங்க, வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு தான் அண்ணா ரெடியாக இருக்கிறாங்க. வண்டியை வந்து பார்த்துட்டு பேசுங்க. வண்டி குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். வண்டியை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.